ஏல. தானா நா ஆ ஆ ஆ.
சம்போ மகா தேவா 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 தேவா.
சம்போ மகாதேவா தேவா தேவா ஆ ஆ.
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவா சந்திரகலாதரா சர்வஜீவாதரா
சந்திரகலாதரா சர்வசிவா.
சிவாகவே. ஓம் நமச்சிவாய நமக.
ர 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 ரி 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 ரி. பன்னிரு கைகள் பவள செவ்வாய் அலக்க சாக மதில. அரோகரா அரோகரா. தமிழான உருவம் தான் தண்டபாணி திரு கலையாவும் பெருமாளின் திருமேனி.
சம்போ மகாம் தேவா சாம்ப சதா சிவா
சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா
சந்திரகலாதரா சர்வஜீவாதரா
சந்திரகலாதரா சர்வசிவா.
சந்திரகலாதரா சர்வஜீவாதரா அன்பாக வேண்டும். உன் பாதம் பணிந்து கொண்டிருக்க நல்வரம் அருள்வா
அருள்வாய்
தேவா
தேவா.
தேவா தேவா தேவா. நமச்சிவாய நமக. ஓம் சத்தியாய நமக. முத்தொழிலுக்கும் முதல்வனாக விளங்கும் முக்கண்ணன் நெற்றுக்கண்ணிலே ஆறு நெருப்பு பொறிகள் உருவாக பொறிகளாரும் சரவணம் என்னும் ஞானப்புல் மிகுந்த சரவண பொயில விட அங்கேயாம் ஆறு குழந்தைகளாகி கார்த்திகை பெண்களால் பாலூட்டி வளர்க்கப்பட்டவர்கள் அன்னை உமாதேவின் அரவணைப்பால் ஒருதருமாகி திருவிளையாடல் பல புரிந்து சிவனார்ந்த வருதிப்படி அமணர்களை சம்கரித்து அமரர்களை விடுவித்து ஞான சக்தியிடம் வேல் பெற்று கிரியசக்தி தெய்வானை திருப்பரங்குன்றத்தை மனமுடித்து இச்சாசக்தி வள்ளியும் மனம் புரிவேன். தணிகாசலத்தில் அமர்ந்துள்ளேன்.
இங்கே முருகனாக விட்டு கொண்டிருக்கும் அருமை மாப்பிள்ளை கருவனூரைச் சேர்ந்த வசீகரன் அவர்களுக்கு நமது சீனிக்காரனேந்தல் கிராம பொதுமக்கள் சார்பாக மாலையும் பொன்னாடையும் அணிவித்து வருகின்ற நடிகர் அத்தனை பேருக்கும் பெருமைப்படும் விதமாக பொன்னாடையும் மாலையும் அணிவித்த சீனிக்காரனேந்தல் கிராம பொதுமக்கள் அத்தனை பேருக்கும் எங்களது நாடக கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பொன்னாடை அணிவித்து புகழாரம் சூட்டி அன்பு சார்ந்த சீனிக்காரனேந்தல் கிராமத்தாருக்கும் இந்த நாடகத்தின் அமைப்பாளருமாகிய அன்பிற்கும் பாசத்துக்குரிய அன்பு சகோதரர் பலவாத்திய கலைஞர் அரச குலத்தைச் சேர்ந்த SP Lakshmanan அவர்களுக்கும் இங்கே ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் அன்பிற்கும் பாசக்குரிய அன்பு அண்ணன் Mayakulam madhavan அவர்களுக்கும் எனது சார்பாகவும் கலைஞர் சார்பாகவும் நன்றி நன்றி கடந்த வணக்கம். வருகிறார் கானப்பிரியர், அவர் வருகை எதிர்பார்.
கல்லாத எளியோரின் உள்ளம் ஒரு ஆலயமோ,
கல்லாத எளியோரில் உள்ள ஒரு ஆலயமோ, கடலாறு படை வீடும் நிலையான ஜோதி உன்னை சொல்லாத நாளில்லை, சுடர்மிகும் வடிவேல சுவையான அமுதே செந்தமிழாளே, உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகும் வடிவேல. இன்பமோ துன்பமோ இணைந்த என் வாழ்வில்
இன்பமும் துன்பமும் இணைந்த என் வாழ்வில்
இணையில்லா நின் திரு புகழினை நான் பாட,
இணையில்லானின் திரு புகழினை நான் பாட,
அன்பு மரநெறியும் அறமும் புறமும் நாட,
அன்பு மரநெறியும் அகமும் புறமும் நாட,
ஹரஹர சிவபெருமாள் மருகாயன அனுதினம் ஒரு தரமாகிலும் உன்னை
சொல்லாத நாளில்லை.
சுடர்மிகும் வடிவேல அமுதே செந்தமிழ்நாடே உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகும் வடிவேலா.
சுடர்மிகும் வடிவேலா.
சுடர்மிகும் வடிவேலா. முருகா வணக்கம்.
வருக வருக இசை மேதையே வருக, இசை பிரம்மமே வருக, திருலோக சஞ்சாரியே தாங்கள் நலம் தானே?
முருகா நலம் யாம் இருக்க நீங்க இருக்கும்போது எனக்கு என்ன பயம்?
யாம் இருக்க பயம் வேண்டாம். வந்தவரை வரவேற்பது தமிழர் பண்பாடு. அந்த வகையிலே உங்களுக்கு சிறிய வரவேற்பு.
சொல்லுங்கள் முருகா.
இனிதான சுரஞான இசை மேதையே,
இனிதான சுரஞான இசை மேதையே,
எனதன்பு உயர்வான தவயோகியே,
என நண்பு உயர்வான தவயோகியே,
இனிதான சுரஞான இசை மேதையே, மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே,
மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே,
மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை,
மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை
மதிப்போடு வரவேற்கும் மதியோகியே,
மதிப்போடு வரவேற்கும் மதியுகியே,
இனிதான சுரஞான இசை மேதையே, அகங்காரனின் குணம் கொள்கையை அழித்திடும் அல்லவரே, அரண்மாலையர் சுடர் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே,
அகங்காரனின் சுரம் கொண்டனை அணைத்திடும் நல்லவரே, அகங்காரனின் சுரம் கொண்டனை அணைத்திடும் அல்லவரே,
நீரங்கெல்லாம் சென்றீர் நாரதரே,
நாரதரே,
எங்கெல்லாம் சென்றீர் நேராக எது கண்டீர்,
எங்கெல்லாம் சென்றே நேராக எதை கண்டு
நிகழ்ந்தனை எனக்கிங்கு உரைத்திடுவீர். இனிதான
நிகழ்ந்ததை எனக்கன்றி உரைத்திடுவீ.
இனிதான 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 சுரஞான இசை மேதையே இசை இசை மேதையே. மகாமுனிவரே, உலகத்தின் நலனை கலக வடிவில் உயர்த்தும் உத்தமரே, யாழ் வித்தகரை வாருங்கள், தங்கள் வருகை என்று என் உள்ள மகிழ்ந்தது.
முருகா,
ஆக தாங்கள் வந்த நோக்கம்
கனி ஒன்றை கண்டு வந்திருக்கின்றேன்.
கனி கண்டது கனி,
பார்த்தது நாரத முனி, இந்த சுப்பிரமணி, அது சேர வேண்டியதோ திருத்தணி.
அடைய வேண்டியது இதுவே உங்களுடைய பணி. நீங்க வந்துட்டா கவலை இல்லை இனி,
இனி நிறுத்தினேன்னு சொல்லிடாதீங்க.
கவலை இல்லை இனி. நீங்க வந்துட்டா கவலை இருக்கா?
என்ன கவலை இருக்க போது?
கவலை கிடையாது. ஏற்கனவே கொண்டு வந்த கனி, அதனால கிடைத்ததோ பழம் நீ. பழம் நீ என்ற படை வீடு என்று கண்டு வந்த கனியினால,
இன்னும் ஒரு படைவீடு கிடைக்கிறது முருகா.
ஆக கண்டு வந்த கனியை கொண்டு வந்திருக்கலாம் அல்லவா?
அது யார் யார் எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த வேலையை செய்யணுமோ அவங்கவுங்க அந்தந்த நேரத்தில் அந்தந்த வேலையை செய்யணும்.
கண்டு வந்த செய்தியை மட்டும் கொண்டு வந்திருக்கிறீர்கள்.
ஆமாம், கணியினுடைய செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன்.
ஆக கனிகள் பெருமையான கனியா?
பெருமையான கணிதா சொல்றேன் கேளுங்க.
கூறுங்களேன்.
மாங்கனிக்கும் தேன்கதலே மண்கணிக்கும் மேலினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே ஐயா முருக முருக முருக. நான் கணிதேன் அக்கணிகை இக்கணமே சென்று அதை கொய்யாமல் கொய்தனைக்கே வேண்டுமையா. இதுதான் முருகனுடைய சிறப்பு.
மாங்கனிக்கும் தென்கதலி வங்கனிக்கும் மேலினிக்கும் பூங்கனியை கண்டு மனம் பூரித்தீர்கள். அக்கனி இக்கணமே.
கொய்யாமல் கொய்து அணைக்க வேண்டும் அப்படிங்கிற நொடி பொழுதுக்குள்ள
கணம் என்பது நொடிப்பொழுதில் அணைக்கணும். அனைத்தாலும் அனைத்தும் தருமா?
அனைத்தும் தரும்.
அனைத்தும் தரக்கூடிய பெருமையான கனியை பார்த்துட்டு வந்திருக்கீங்க.
ஆமா முருகா.
ஆக சாக்கியம் என்ன முனியே,
சாக்கியம் என்ன முனியே,
சாக்கியம் என்ன முனியே, சாக்கியம் என்ன முனியே,
சாக்கியம் என்ன முனியே, சாக்கியம் என்ன முனியே,
மார்க்கத்தில் கண்ட கணிதனும் குற்ற
மார்க்கத்தில் கண்ட கணிதன குற்ற
சாக்கியம் என்ன முனியே, சாக்கியம் என்ன முனியே.
சுமை தரும் கனிகே, அது சுமை தரும் கனிகே, நொக்கும் பொழுது முழங்களுக்கெல்லாம் சுமை தரும் கனிகே, அது சுமை தரும் கனிகே.
நோக்கும் பொழுதே ஐம்புலனுக்கெல்லாம் செய்திருக்கூடிய கனி.
ஆமா முருகா, பார்க்கலாம், கேட்கலாம், நுகரலாம், சுவைக்கலாம்,
கண்ணால், காதால், நாசியால், நாவால் சுவைக்கலாம், உள்ளத்தால அனுபவிக்கக்கூடிய கனி.
அனுபவிக்கலாம், அனுபவிக்கக்கூடிய கனி.
அனுபவித்தே ஆக வேண்டும். அப்பேற்பட்ட கனி.
ஆமா முருகா.
பச்சைகள் கண்டால் நேரம் அதை பற்றி,
பச்சைகள் கண்ட நீரம் அதை பற்றி,
பச்சைகள் கண்டால் முனியே,
பட்சிகள் கண்டால் நாரதரே நாரதரே நாரதரே.
பச்சைகள் கண்டால் நேரம் அதை பற்றி பகிர்ந்திடாதோ சொல்வி.
பட்சிகள் கண்டால் பறந்தோடு ஆகையால், பட்சிகள் கண்டால் பறந்தோடு ஆகையால், பட்சமுடனே செல்வி, பட்சமுடனே செல்வேன்.
கனியை பார்த்த உடனே பறவையினங்கள் பறந்தோட காரணம்.
மிருகாது பறவைகள் அறிவுக்கு எட்டாத விரத்தக்கின்றது, மனம் வாக்கு காயமடிச்சக்கூடிய திரிகரங்களுக்கும் எட்டாத விரத்தம் இருக்கின்றது.
பச்சை இனங்களுக்கே எட்டலைன்னா எனக்கு மட்டும் எட்டுமா?
அது உங்களுக்கு எட்டும் கிட்டும் முட்டும், அது கனி அல்ல. கண்ணியைத்தான் பார்த்து வந்திருக்கின்றேன்.
முட்டக்கூடிய கன்னி, கன்னியின் பெயர்
ஆமா, ஆதையில் அமர்ந்தவள்ளி சுந்தரவள்ளி எனும் அங்கிற்கு வாக்கு கொடுத்தீர்கள் அல்லவா? அதில் பாதி முடிந்து விட்டது. சுந்தரவள்ளி சுதந்திரமாக இருக்கின்றாள்.
சிறையில் அடைக்க வேண்டும்.
அவளை சிறையில் மனம் என்னும் சிறையில் அடைக்க வேண்டும், திருமண சிறையில் அடைக்க வேண்டும்.
மனச்சிறையில் அடைக்க வேண்டும்.
அவள் வேடுவர் குலமாக இருப்பதால் தாங்களும் ஒரு வேடுவரை போல சென்று மானே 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 என்று மானை துருத்தி சென்று அம்மான் மகளே ஒரு முறைக்கு உங்கள் அம்மா மக கடிமணம் புரிந்து காட்சி.
8 வயது திருமணத்தில் காந்தர்வன் கடிமணம் புரிய வேண்டும். திருமணத்திற்கு பூமாலை கொண்டு பாமாலையோடு தங்களுக்கு யாருக்கும் கிட்டாத புகழ் மாலையோடு சீக்கிரமாக காட்சி.
என்ன
நல்லது, நான் தர மாட்டேனே.
அண்ணா என்ன கேளு என்ன.
அட ஏன் நீ வேற.
அவர் செத்து போறதுக்கு இறந்துட்டாரு.
இல்லை,
பாண்டியராஜன் செத்தாரு, அந்த பாண்டியராஜன்
காசிராசன் காசிராசன்
ராமராஜனா?
காசிராசன்.
பன்னீர் மழை சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே.
பன்னீர் மழை சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே.
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
குருவாயூரன் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
குருவாயூர் தன்னில் அவன் ஆள்கின்றவள், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவள்.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவள்,
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவள்.
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவள், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவள். புல்லாங்குழல் கொடுத்த
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமள் புகழ் பாடுங்களே.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான், அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான்.
பாஞ்சாலி புகழ் சேர்க்க தங்கை கொடுத்தான், அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான்.
பாண்டவர்க்கே உரிமையுள்ள பங்கை கொடுத்தான், பாண்டவர்க்கே உரிமையுள்ள பங்கை கொடுத்தான். நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. மணி, இன்னைக்கு ஒரு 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 விஷயம் சொல்லிட்டு போறேன், நீங்க தெரிஞ்சுக்க.
என்ன சொல்லுங்க சொல்லுங்க. சரி
இந்த பாடிய பாடலுக்கான ஒரு காரணம் ஏன்னா, காரைக்குடிக்கு அருகாமையில் உள்ள சிறுகுடல்பட்டியில் பிறந்தவர் தான் நம்ம ஐயா கண்ணதாசன்.
சொல்லுங்க சொல்லுங்க. கண்ணதாசன்.
இந்த பாடலை எழுதிய ஆசிரியர்.
முத்தையா என்ற
ஆமாம், சாத்தப்ப செட்டியாருக்கும் விசாலாட்சி அம்மையாவுக்கும் பிறந்தவர் முத்தப்பா. அது முத்தையா செட்டியார்.
முத்தையா.
இந்த முத்தையான்ற பேரை கண்ணன் மேலே கொண்ட காதலின் காரணமாக கண்ணதாசன் அப்படின்னு மாற்றிக்கிட்டார்.
ஈர்ப்பு ஈர்ப்பு அவர் மேல.
ஆமாம், அவ்வளோ ஒரு ஈர்ப்பு அவர் மாற்றிக்கிட்டார். அப்போ அவர் என்ன சொன்னாரா, இப்போ நான் முதல்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் பேசணும் இல்லையா, இந்த ராமனை பற்றியோ சீதையை பற்றி பேசும்போது, ராமாயணத்தை பேசும்போது ஒரு அதாவது ஆஞ்சநேயனை உட்காந்து கூட்டத்தோட கூட்டமாக கேட்பார் அப்படின்னு, இந்த பாடலை எங்கு பாடினாலும் அந்த இடத்துல நான் வந்து அந்த பாடலை கேட்பேன் அப்படின்னு இந்த பாட்டை எழுதிய கண்ணதாசன் அப்பயே சொன்னார்.
MS Viswanathan என்று சொன்னது கரெக்டா?
இதில் அப்படி ஒரு புதுமையான விஷயத்தை நம்ம சொல்லிட்டு போனோம். இருந்தாலும் இந்த வள்ளிக்கும் முருகனுக்கும் திருமணம் நடக்கும் வரை அமைதியாக இருந்து இந்த வள்ளி திருமணத்தை கண்டுகளித்து அவர்களை ஆசீர்வதித்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி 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 நன்றி.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை. தாளாட்டி கேட்ட தங்கை ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி. தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி. தள்ளாத வயதில் நான் வாழுகிறேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம், அந்நியன வந்த உள்ளம் தெய்வம் என காவலில்லும். அந்நியன வந்த உள்ளம் தெய்வம் என காவலில்லும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிந்ததில்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா. நூறாண்டு காலம் வரை மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம், அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக.